தீபாவளி எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு திருவிழா மாதிரி கோலாகலமாக நம்ம எல்லாராலையும் கொண்டாட போகிற ஒரு ஒளிமயமான நாள் தான் தீபாவளி. தீபாவளிக்கு இருப்பவர்களுக்கு எல்லா நாளுமே தீபாவளி தான். இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு நாள் தீபாவளி வர்றது மலை போல் இருக்கிற எண்ணங்களை, அவங்களோட ஆசைகளை துளியளவாவது நிவர்த்தி பண்ணணும், நிறைவு செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு தீபாவளி அன்று உங்களால் முடிந்ததை உதவி செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கிற முதியோர் இல்லத்துக்கோ அனாதை ஆசிரமங்களுக்கோ அதை கடவுளோட சிறப்பு குழந்தைகளுக்கோ உதவி செய்யுங்கள். இதுதான் இந்த வருஷத்தோட உங்களோட இனிமையான தீபாவளியாக இருக்கும். நம்புங்கள், நீங்கள் ஒருவருக்கு உதவுவது மூலம் கடவுளோட பிரதிபலிப்பாக நீங்கள் அவர்களுக்கு தெரிவீர்கள். இதை உணர்ந்தால் கொஞ்சம்.